அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
அன்புள்ள சகோதரிகளே, நாம் பிரார்த்தனை நம்முடைய மிக முக்கியமான ஆயுதம் என்று நம்புகிறோம். சிலாஹுல் முஃமின், முஃமினிடம் இருக்கிற மிக முக்கியமான ஆயுதம் பிரார்த்தனை என்று நம்புகிறோம். நாம் எல்லோரும் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கவும் செய்கிறோம். அதிலும் குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் கபூல் செய்யப்பட வேண்டுமாக இருந்தால் மிக முக்கியமான ஒரு கண்டிஷன் இருக்கிறது. அந்த கண்டிஷனை, அந்த நிபந்தனையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலம் உணர்த்துகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். நம் எல்லோருக்கும் தெரியும், பிரயாணத்தில் இருக்கிற ஒரு மனிதன் துஆ கேட்டால் அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். பிரயாணத்தில் இருக்கிறவனுடைய துஆ நிராகரிக்கப்படுவதில்லை. இந்த மனிதன் பிரயாணத்திலே இருக்கிறான். பிரயாணத்தில் இருக்கக்கூடிய இந்த மனிதன் புழுதி படிந்த ஒரு நிலையை அடைகிறான். நீண்ட பயணம் என்பதனால் அவனுடைய தலையை அவனால் சீவ முடியாமல் தலைவிரி கோலமாக இருக்கிறான். இந்த மனிதன் இந்த நிலையிலிருந்து பிரார்த்தித்தால் பிரார்த்தனை கபூல் செய்யப்பட வேண்டும். இந்த மனிதன் பிரார்த்திக்கிறான், புழுதி படிந்த கோலம், டயர்டான நிலை. பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிற இந்த மனிதன் எப்படி கேட்கிறான்? தன்னுடைய இரண்டு கைகளையும் அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தி யா ரப் யா ரப் என்று மன்றாடுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மன்றாடக்கூடிய இந்த மனிதன் மத்அமுஹு ஹராம், அவன் சாப்பிடுவது ஹராம், அவனுடைய சாப்பாடு ஹராம். வ மஷ்ரபுஹு ஹராம், அவன் குடிப்பது ஹராம். வ மல்பசுஹு ஹராம், அவன் அணிந்திருப்பது ஹராம். வ குத்திய பில் ஹராம், அவனுடைய வாழ்க்கை ஹராத்தின் மூலம்தான் சென்று கொண்டிருக்கிறது. ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹ், இவனுடைய பிரார்த்தனை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னவென்றால், நம்முடைய உணவு, உடை, பானம், வாழ்க்கை ஹராமாக இருக்குமாக இருந்தால் நம்முடைய பிரார்த்தனை கபூல் செய்யப்பட மாட்டாது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது உண்மை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க அழுது அழுது பிரார்த்திக்கலாம், நேர்ச்சி செய்து பிரார்த்திக்கலாம், எந்த வழிமுறையிலும் நீங்கள் பிரார்த்திக்கலாம். ஆனால் உங்களுடைய லைஃப் ஹராமான முறையில் போய்கொண்டிருக்குமாக இருந்தால் துவா கபூல் ஆகாது. இப்ப நம்முடைய உணவு ஹலாலான முறையில் அமைய வேண்டும்.
நாம் சாப்பிடக்கூடிய பொருட்கள் ஹலாலான பொருட்களாக இருக்க வேண்டும். அந்த பொருட்கள் வருகிற வழி ஹலாலான வழியாக இருக்க வேண்டும். இரண்டு விஷயங்கள், நம்ம சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய உணவும் பானமும் ஹலாலான உணவாகவும் ஹலாலான பானமாகவும் இருக்க வேண்டும். அது வரக்கூடிய வழியும் ஹலாலானதாக இருக்க வேண்டும். பொய் சொல்லி, ஏமாற்றி, மோசடி செய்து, வட்டி மூலம், சூதாட்டத்தின் மூலம் பெறக்கூடிய பணத்தை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறவருடைய பிரார்த்தனை கபூலாகாது. அதே போன்று ஹராமான முறையில் சம்பாதித்த பணத்தை கொண்டு வாங்கப்பட்ட ஆடைகளை அணிந்திருக்கிறவருடைய பிரார்த்தனை கபூலாகாது. ஹராமான முறையிலே சம்பாதிக்கப்பட்ட பணத்தை கொண்டு கட்டப்பட்ட வீட்டில் வாழக்கூடியவர்களுடைய பிரார்த்தனை கபூல் செய்யப்பட மாட்டாது. இப்ப துஆ ஒரு ஆயுதம், சிலாஹுல் முஃமின். ஆனால் அந்த ஆயுதம் இயங்க வேண்டுமாக இருந்தால் நம்முடைய எல்லாம் ஹலாலானதாக இருக்க வேண்டும். நம்மை அறியாமல் ஹராம் கலப்பது வேறு விஷயம். நம்மை அறியாமல் நம்முடைய வாழ்க்கையில் சில ஹராம்கள் கலப்பது என்பது வேறு விஷயம். அதை அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஏனென்றால் நாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு துஆ செய்து விட்டோம். ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தஅனா. யா அல்லாஹ், நாங்கள் தவறுதலாக செய்தாலோ அல்லது மறதியாக செய்தாலோ எங்களை குற்றம் பிடித்து விடாதே என்று துஆ செய்தோம். அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிற துஆ அது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், கத் ஃபஅல்து, நீங்கள் தவறுதலாக செய்தால் நான் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டேன், நீங்கள் மறதியாக செய்தால் உங்களை நான் குற்றம் பிடிக்க மாட்டேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி தந்து விட்டான். எனவே தவறுதலாக ஒன்று இடம்பெற்றால் கவலைப்பட தேவையில்லை. உதாரணமாக நோன்பு பிடித்திருக்கிற நாம் தவறுதலாக சாப்பிட்டு விடுகிறோம் அல்லது மறந்து சாப்பிட்டு விடுகிறோம், ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ் அதை குற்றம் பிடிக்கவே மாட்டான். தவறுதலாக ஹராமான ஒன்று நம்முடைய உடம்புக்குள் போய்விட்டது, அல்லாஹ் குற்றம் பிடிக்கவே மாட்டான். அது பிரச்சனை இல்லை. தெரிகிறது நம்முடைய வருமான வழி ஹராம் என்று தெரிகிறது, நாம் சம்பாதிக்கக்கூடிய முறை ஹராம் என்று தெளிவாக தெரிகிறது. அப்படி தெரிந்து கொண்டு ஹராமானவற்றை ஒருவர் சாப்பிட்டு கொண்டிருப்பாராக இருந்தால், ஹராமான வழியில் வந்த அந்த பணத்தை வைத்து குடித்துக் கொண்டிருப்பாராக இருந்தால், ஹராமான வழியில் வந்த பணத்தை வைத்து உடுத்துக் கொண்டிருப்பாராக இருந்தால், ஹராமான வழியில் வந்த அந்த பணத்தின் மூலம் கட்டப்பட்ட அல்லது வாடகை கொடுக்கப்படக்கூடிய வீட்டிலே வாழ்ந்து கொண்டு பிரார்த்திப்பாராக இருந்தால் அவருடைய பிரார்த்தனை கபூல் செய்யப்பட மாட்டார். இந்த இடத்துல பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதாவது, என்னுடைய கணவன் ஹராமான வழியில் சம்பாதிக்கிறார், இப்ப நான் அதை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன், அல்லது என்னுடைய தந்தை ஹராமான வழியில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார், அதை நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன், அவர் தருவதைத்தான் உடுக்கிறேன், அவருடைய வீட்டில் தான் நான் இருக்கிறேன், என்னுடைய துவாவும் கபூல் செய்யப்பட மாட்டாதா என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு தோன்றியிருக்கும். அன்புள்ள சகோதரிகளே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், வ அன் லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் தேடியதுதான் அவரவருக்கு. உங்களை பொறுத்தவரையில் ஒரு மனைவி என்ற நிலையில், ஒரு குழந்தை அல்லது பிள்ளை என்ற நிலையில் உங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களுடைய தந்தைக்கும் கணவனுக்கும் இருக்கிறது. அவர் ஹலாலான முறையில் உங்களுக்கு உணவு தருவது அவருடைய கடமை. அவர் தரக்கூடிய உணவு ஹராமாக இருந்தால் அது உங்களுக்கு ஹராமாக மாட்டார். ஆனால் நீங்கள் அதை பார்த்து கொண்டு மௌனமாக இருக்க முடியாது. உங்களுடைய கணவன் ஹராமான ஒரு தொழில் செய்கிறார் என்றால் சுட்டிக்காட்ட வேண்டும். உங்களுடைய தந்தை ஒரு ஹராமான தொழிலில் ஈடுபடுகிறார் என்றால் சுட்டிக்காட்ட வேண்டும். அதை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்போது அவருடைய அந்த வருமானத்திலிருந்து விலகி சொந்தமாக உங்களுடைய சொந்த காலில் நிற்க உங்களால் முடிகிறதோ அப்போது நீங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும். அது வரைக்கும் நீங்கள் அவருடைய பொருளாதாரத்தை அனுபவிப்பதினால் உங்களுடைய துஆ பாதிக்கப்பட மாட்டாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிரார்த்தனைகள் தான் நம்மிடம் இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம். இன்றைக்கு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரும் தலைவராக இருக்கலாம், சமுதாயத்திலே மிகப்பெரிய செல்வாக்குள்ள மனிதனாக இருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு கஷ்டம் வந்துவிட்டால், உதாரணமாக ஒரு கடுமையான நோய் வந்துவிட்டால், கடைசியில இந்தியாவில் காட்டுறது, முடியலைன்றால் யூஎஸ்ஏக்கு போறது, அதற்கு முடியலைன்றால் யூகேக்கு போறது, எல்லாம் போன பிறகு கடைசியா எங்க போய் நிற்கும் மனசு? அல்லாஹ்விடம் தான் போய் நிற்கும். அவர் பெரிய ஒரு நாட்டின் அதிபராக இருக்கலாம். டாக்டர்கள் கைவிரிக்கும் போது உடனடியாக அவருடைய மனது அல்லாஹ்வின் பக்கம்தான் போகும். அல்லாஹ்விடம் நம்முடைய பிரார்த்தனை கபூல் செய்யப்பட வேண்டும் என்றால் நம்மை நாம் ஹலாலாக்கி கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும்.